Hello ladies and gentleman. ஓஹோ, இப்படிலாம் எழுதுனா தப்பா? கன்ஜெக்ஷன் எழுத பார்ப்போம். கன்ஜெக்ஷன் தானே, அதை இப்போ எழுதுகிறேன் பார். CONJECTION. ஏய், கன்ஜெக்ஷன் ஸ்பெல்லிங் அது இல்லை. அப்புறம் எழுதுகிறேன் பார், CONJUNCTION, இதுதான்.
ஐயோ.
சரி, இன்னொன்று சொல்லு, நான் எழுதுகிறேன். ஓகே, ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல் தப்பே. ப்ராக்டிக்கல் நம்ம எப்படி எழுதணும்? PRACTICAL. இந்த சி போட்டிருக்க மாட்டோம். சரி, வேறு என்ன? வேறு ஏதாவது இங்கிலீஷ் கிராமரில் கேள. இங்கிலீஷ் கிராமர்லையா? முதல்ல கிராமருக்கே ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுத பார்ப்போம். கிராமர் தானே, ரொம்ப ஈஸி. GRAMMER. ஏய், கிராமர் ஸ்பெல்லிங் தப்பு. GRAMMAR. வேறு என்ன சொல்லலாம்? சரி, மேக்ஸில் சொல்லலாம். ஜியாமெட்ரி எழுத பார்க்கலாம். Geometry very easy. GEOMETRY, geometry தப்பு. ஜியாமெட்ரி GEOMETRY, இந்த என் வரக்கூடாது. ஆமாம் இல்லை. இன்ட்ராகேட்டிவ் எழுதும் பார்க்கலாம். Question sentence, interrogative sentence. Interrogative very easy. INTRAGATIVE, interrogative. தப்பே. INTERROGATIVE, இதுதான் இன்ட்ராகேட்டிவ். சரிப்பா, லெட்டர் ரைட்டிங் எழுதுறீங்களா? ஆமாம், எழுதுவேன். கடைசியாக யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லின்னு போட்டு உன் நேம் எழுதுவில்ல? சரி, யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லின்னு எழுது. ஏய், இதில் எல்லாமாப்பா தப்பு பண்ணுவேன். அதை பார், யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி தப்பே. இதுதான் கரெக்டு, யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி. இப்போ நான் எழுதுனது தான் நீ எழுதியிருக்க. இல்லை, இந்த அப்பாஸ்ட்ரபி இங்கே போடக்கூடாது. இதுதான் correct.
So thank you for watching this video. Subscribe.